வணக்கம். கனடியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. இலங்கை பெண்கள் மூவரின் மோசமான செயல், அதிரடி நடவடிக்கையில் போலீசார். பாடசாலை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, மாணவர்கள் கைது. நிவாரண விலையில் உணவுப் பொதி வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பலவற்றின் விலைகளில் ஏற்பட்ட மாற்றம். இன்றும் நாளையும் மூடப்படவுள்ள சில வீதிகள். நிராகரிக்கப்பட்ட 37 வேட்புமனுக்கள் மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு. பாடசாலைகளின் பராமரிப்பில் விசேட நடவடிக்கை அவசியம், ஆளுநர் சுட்டிக்காட்டு. எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் வேலைகளை செய்து ஆட்சிக்கு வந்தவர்கள், மாறாக பொய்யுரைத்து அரியணை ஏறவில்லை. ஆனால் பொய்களால் எம்மை வீழ்த்தினார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாம் பொய்யுரைக்கவில்லை. அரசியல் பழிவாங்கல்களிலும் ஈடுபடவில்லை. கொள்கை அடிப்படையிலான அரசியலையே முன்னெடுத்து வருகின்றோம். 2018ஆம் ஆண்டு நாம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வென்றபோது மத்திய அரசின் பலம் எம் வசம் இருக்கவில்லை. ஆனால் மத்தியில் அதிகாரம் இல்லை என நாம் திணறவில்லை. சேவைகளை உரிய வகையில் முன்னெடுத்தோம். ஜனாதிபதி அனுர தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் போல் செயற்படுகின்றார். எனக்கு சிறைக்கு செல்வது பிரச்சனை இல்லை. சிறைச்சாலையும் ஒன்றுதான், அரச மாளிகையும் ஒன்றுதான். என் மீது சேறு பூசுவதனால் மக்களின் பிரச்சினை தீர்ந்துவிடப் போவதில்லை, பொருளாதாரமும் மேம்பட போவதில்லை என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வீடு புகுந்து திருட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 3 பெண்கள் மொரட்டுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மார்ச் 24ஆம் திகதி மொரட்டுவ போலீஸ் பிரிவில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த 3 பெண்கள் வீட்டிலிருந்து 63,900 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மொரட்டுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்றுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது மொரட்டுவ போலீஸ் பிரிவின் ஹொரளவெல்ல மற்றும் மொரட்டுவ பகுதியில் இந்த குற்றத்துக்காக தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களான குறித்த பெண்கள் மூவரும் 33 மற்றும் 47 வயதுடைய ஹொரளவெல்ல மற்றும் மொரட்டுவெல்ல பகுதியில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். திருடப்பட்ட சில பொருட்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
15 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் வழக்கில் சிறுமியின் காதலன் என்று கூறப்படும் பாடசாலை மாணவன் உட்பட 5 பாடசாலை மாணவர்களை கோமகம போலீசார் கைது செய்துள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் பாடசாலை மாணவி கோமகம ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பாடசாலை மாணவி டியூஷன் வகுப்பில் கலந்து கொள்வதாக கூறி தனது காதலனான மாணவனை சந்திக்க சென்றுள்ளார். அப்போது சிறுமியின் காதலன் தனது நண்பர் ஒருவர் வசித்து வந்து கோமகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சிறுமியை அழைத்து சென்று அங்கு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலதிக விசாரணையில் பாதிக்கப்பட்ட சிறுமி காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையிலான 6 மணி நேரத்துக்குள் வேறு 3 வீடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு சந்தேகத்திற்குரிய காதலன் மற்றும் அவரது நண்பர்களினால் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கோமகம பகுதியைச் சேர்ந்த அதே பகுதியில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் ஆவர். அவர்களில் 5 பேர் 15 முதல் 16 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள், மற்ற இருவர் 17 முதல் 19 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பள்ளி மாணவியை ஏற்றி செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களும் கோமகம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நிவாரண விலையில் உணவுப் பொதிகளை வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு உணவுப் பொதியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஆகியோருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருட வரவு செலவு திட்டத்திற்கமைய அஸ்வெசும நலன்புரி உதவிகளுக்காக புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து 8,12,753 விண்ணப்பதாரிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு இந்த உணவுப் பொதி வழங்கப்பட இருந்தது. 50,000 பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொதியை 2,500 என்று நிவாரண விலையில் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. குறித்த நிவாரண விலையிலான உணவுப் பொதி வழங்கும் திட்டத்திற்கு சமீபத்தில் அமைச்சரவை அனுமதி கிடைத்திருந்தது. அத்துடன் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் லங்க சதோச மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் விநியோகிக்க திட்டமிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் சிலவற்றின் விலைகளை குறைக்க லங்க சதோச நிறுவனம் முடிவு செய்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இவ்வாறு 7 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி பெரிய வெங்காயம், டின் மீன், சிவப்பு சீனி, பருப்பு, நாட்டு அரிசி, கோதுமை மா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றின் விலைகள் குறைக்கப்படும் என சதோச நிறுவனம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சதோச நிறுவனத்தின் தீர்மானத்திற்கு அமைய பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராமின் விலை 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 140 ரூபாவாகவும், டின் மீன் 425 கிராமின் விலை 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 395 ரூபாவாகவும், மேலும் சிவப்பு சீனி ஒரு கிலோகிராமின் விலை 22 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 255 ரூபாவாகவும், சிவப்பு பருப்பு ஒரு கிலோகிராமின் விலை 15 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 265 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டு அரிசியின் விலை ஒரு கிலோகிராமிற்கு 7 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 213 ரூபாவாகும். மேலும் கோதுமை மா ஒரு கிலோகிராமின் விலை 7 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 217 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு வீதிகள் மூடப்படுவது தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நரேந்திர மோடி இன்று மாலை இலங்கைக்கு வருகின்றார். இந்த காரணத்தினால் கொழும்பு கட்டுநாயக்கா அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி மூடப்படுவது தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி மேற்படி வீதிகள் இன்று மாலை 6 மணிக்கும் இரவு 10 மணிக்கும் இடையில் அவ்வப்போது மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளைய தினம் கொழும்பு காலி முகத்திடல், சுதந்திர சதுக்கம் மற்றும் பத்திரமுள்ள ஆகிய பகுதிகளில் பாதை இடைக்கிடையில் மூடப்படும் என்று போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நிராகரிக்கப்பட்ட 37 மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்கள் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்த ரிட் மனுக்களை ஆராய்ந்த பிறகு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாபர் தாஹிர் மற்றும் KB Fernando ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. பிறப்புச் சான்றிதழின் மூலப்பிரதி இணைத்தல், சத்திய கடிதம் தொடர்பான பிரச்சினை மற்றும் பிறப்புச் சான்றிதழ் நகல் தொடர்பான பிரச்சினை என்பனவற்றால் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான தமது தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பாடசாலைகளின் பராமரிப்பில் உள்ள நிலைமைகளை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தலைமையிலான மாகாண திணைக்கள தலைவர்களுடனான விசேட கலந்துரையாடலில் இவர் இதனை தெரிவித்துள்ளார். வன்னி பிராந்தியத்தில் உள்ள சில பாடசாலைகளின் சூழல்கள் பற்றைகள் வளர்ந்து பராமரிப்பு இல்லாமல் உள்ளதாக குறித்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலசல கூடங்கள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவை பயன்படுத்தப்படாமல் உள்ளமையும் ஆளுநர் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது.
இதன்போது குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பதிலளித்த கல்வி அமைச்சின் செயலர் பல இடங்களில் பாடசாலைகளின் பராமரிப்பே சவாலாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையிலேயே வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக எந்தெந்த பாடசாலைகளில் இவ்வாறான நிலைமைகள் உள்ளது என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.